சரி. என்புகளை தெப்பமாக்கி நரிமிதக்கும் போர்க்களத்தில் தலையுருட்டி பந்தாடும் பறவை இனம். அத்தலையில் ஒரு தலையாய் என் மகன் தலையும் இருந்தாலன்றோ இறைவனளித்த தேரலுக்கும் பெருமையுண்டு என்று தன் ஒரே மகனை போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்த புறநானூற்று தாயின் பாதங்களை தொட்டு வணங்கி, காடையாம்பட்டி மக்களையும் வணங்கி, விநாயகர் நண்பர்கள் குழுவையும் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா, தலைப்பு என்ன ஒரு முறை சொல்லுங்களேன்.
போயிட்டு வா, அடுத்த வருஷம் சொல்றோம்.
பரவாயில்ல, இப்ப சொல்லுங்களேன்.
இரு, நோட்டீஸ் எடுத்து பாத்துக்கிறேன்.
சரி விடுங்க, நானே சொல்றேன். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் மனநிறைவுக்கும் காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? அதுதானே தலைப்பு. மணி 12 போதா? முடிச்சிடலாம்டா தம்பி, சீக்கிரமா முடிச்சிடலாம். உன்னோட மனவேதனை என்னன்னு எனக்கு புரியுதுடா.
வேதனை இல்லை, உச்சா வருதுன்னா போயிட்டு வாடா. எனக்கு தான் சுகர் பேஷண்ட், எனக்கு தான் சுகர் பேஷண்ட், விம்மி விம்மி வருது.
நடுவர் அவர்களே, அந்த 3 பேருக்கு என்ன பிரச்சனை?
நான் உட்காந்துருக்கலையா?
நடுவர் அவர்களே, அந்த 3 பேருக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
எந்த 3 பேருக்கு?
அந்த 3 பேருக்கும் தான்
அவங்களுக்கு பல பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை கூட இருக்கு. தீர்த்து வைக்க போறியா நீ?
நான் முயற்சி செய்யறேன். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, உங்களை பத்தி ஒரு 2 லைன்ல ஒரு பாட்டு பண்ணணும்னு எனக்கு ஆசை.
என்னை பத்தியா?
ஆமா நடுவர் அவர்களே.
நீ பாடுமா, நீ எல்லாம் ஓடுமா.
தேவக்கோட்டை நாட்டாம மனச கட்டுங்க பூட்டாம உங்களை போல யாரும் இல்ல. ஆமா, தஞ்சாவூர் ராசாங்க தாராளமா தந்தாங்க, இன்னும் போல யாரும் இல்ல மாமா. நடுவர் அவர்களே, இந்த அவ்வளவுதான் நடுவர் அவர்களே.
என்ன அவ்வளவுதானா? இன்னும் பாடுவாய் நம்பி நான் கையை ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
உங்களுக்கு இந்த 2 வரி சரியா இருக்கும் நடுவர் அவர்களே, அதனாலதான் போதும்னு சொல்றேன். இல்ல, எதிரணில இருந்து வந்தாங்களே மஞ்சுநாதன் ஐயா சொன்னாரு, என் பாக்கெட்ல இருந்து 1,93,000 நான் எடுத்து வைக்கிறேன்னு சொல்றாரு. அந்த 1,93,000 அவர் எடுத்துட்டு போனாருன்னா ஒரு ரூபா கூட திரும்ப வைக்க மாட்டாரு.
ஏன்
இதுவே அந்த 1,93,000 எங்க அக்கா கையில கொடுக்க சொல்லுங்க, 3,86,000 2 மடங்கா திருப்பி தருவாங்க நடுவர் அவர்களே.
உங்க அக்கா?
ஆமா கண்டிப்பா. ஏன்னா நிதி நிர்வாகத்துல என்னைக்குமே சிறந்தவங்க பெண்கள் தான் அப்படின்னா கை தட்டுங்க அக்கா பாக்கலாம்.
உண்மையில நிதி நிர்வாகத்துல சேர்ந்தவங்க அவங்க தான். 1,93,000 ரூபாய பெருக்குவாங்க, அவங்க அம்மா வீட்டுல கொடுத்து பெருக்குவாங்க.
சத்தியமா நடுவர் அவர்களே, எங்க வீட்டு பக்கத்துல அப்படிதான் ஒரு அக்கா. அந்த அக்கா மதுரைக்கார அக்கா. அண்ணே நல்லா இருக்கியலா, அக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நானும் சரி இந்த அக்கா பேசிட்டே இருக்காங்கன்னு நினைப்பேன். ஒரு நாள் வந்து, ஏண்டி நான் உங்ககிட்ட வந்து ஒரு 300 ரூபா கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடு, நான் வாங்கி நான் வந்து உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும். என்னது உண்மையாலுமே எனக்கு தெரியா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அந்த 300 ரூபாயை சேர்த்தி வச்சு சேர்த்தி வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போவாங்க. அப்படி பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் பாதுகாக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? எங்க பெண்கள் தானே. பொறுப்பான பெண்கள் இருக்கிறனால தானேக்கா.
இது பொறுப்பு. புருஷன் ஆட்டையை போட்டு அவங்க ஆத்தாவோட கொடுத்து விடுறது பொறுப்பு. இவன் 300 ரூபாயை கொடுத்துட்டு இவன் தெரு தெருவா கடை வாங்கிட்டு தெரிய வேண்டியது.
புருஷனோட காசு வேற, எங்களோட காசு. நடு
எது?
நடுவர் அவர்களே, புருஷனோட காசு பொண்டாட்டி காசு வேற வேறயா? ஒண்ணுதானே நடுவர் அவர்களே.
அப்ப இது கேட்கிற இல்ல, புருஷன் மட்டும் காசு வேறயா, என் மட்டும் காசு வேறயான்னு. இப்ப நான் கேட்கிறேன், எங்க அம்மா வேறயா, உங்க அம்மா வேறயா? உங்க அம்மா வந்தா குதிக்கிற, எங்க அம்மா வந்தா குப்புறப்படுத்து தூங்கிடுற. இந்த வேலை ஏன் பண்ற?
நடுவர் அவர்களே, அப்படிலாம் இல்ல. நீங்க என்ன சும்மா காலங்காலமா வந்து இந்த மாமனா இந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் வந்து உறவு வந்து அப்படியே பகையாளியா இருக்கு அப்படின்னு எப்படி சொல்றீங்க? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து மாமி அரசியற் படலம் சொல்லிட்டு ஒரு பாட்டு, அந்த பாட்டுல சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு மாமியார் வந்து ஒரு மருமகளுக்கு குடும்பம் எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அரிசியை நிதமும் அளந்து வைப்பாள். மாமி வந்து அரிசி எவ்வளவு இருக்கு எவ்வளவு இருக்குன்னு அளந்து வச்சுட்டே இருப்பாங்களாம் வீட்டுல. நல்ல மிளக நறுக்கி வைப்பா, கொல்ல மிளக குறுக்கி வைப்பா, உப்பில் புளியை உருட்டி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாமி ரொம்ப சிக்கனமா இருந்ததை மருமகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட பொறுப்பெல்லாம் யாருக்கு இருக்குன்னு கேட்டா எங்களுடைய பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு நடுவர் அவர்களே. இன்னொரு விஷயத்த சொல்றேன். ஈன்று புறந்தருதல் என் கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு புறநானூறு சொன்னுச்சு. ஈன்று தருதல் என் தலை கடனேனா என்ன? அதாவது குழந்தைய பெத்து வெளியே குடுக்கறது தான் பெண்களுடைய கடன். ஆனா அதை வந்து ஊரே மெச்சக்கூடிய அளவுக்குல சான்றோனாக்கணும் அப்படின்னா அது யாருடைய கடன்? தந்தைக்கு கடன்.
தந்தைக்கு கடமை.
புறநானூறு சொல்லு.
அதுல வருமே, வேல்வழித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடனே.
ஆமா நடுவர் அவர்களே. ஆனா வந்து அந்த வரியவே வந்து எங்க பெண்கள் தான் மாத்தி காட்டுறாங்க. இது வரைக்கும் குழந்தை பெத்தவங்க அந்த குழந்தைய எப்படி பார்க்கணும், அந்த குழந்தைக்கு என்ன வேணும், ஒண்ணு இல்ல நடுவர்களே, அந்த குழந்தைக்கு எப்படி பேம்பர்ஸ் போடணும்னு முதல்ல தெரியுமா ஆண்களுக்கு? ஜட்டி மாத்தி விட தெரியுமான்னு அக்கா கேக்குறாங்க. இதெல்லாம் எதுவுமே தெரியாது நடுவர் அவர்களே.
இத பெருசா சொல்ற, குழந்தைக்கு பேம்பர்ஸ் போட தெரியுமா, குழந்தைய பாத்துக்கிற தெரியுமா? ஒண்ணும் இல்ல. இந்த சீரியல் தொங்குதுல, இது யாரும் ஆம்பளை கட்டினானா பொம்பளை கட்டினதா?
ஆம்பளை கட்டினது
இப்போ ஒரு பழுப்பு பீஸா போச்சுன்னா நான் ஏறி இதுல பீஸ் போடுவேன், நீ ஏற முடியுமா? எல்லாத்துக்கும் போட்டிக்கு வரீங்க, உன்னால முடியுமா?
ஏறிடுவோம் நடுவர் அவர்களே.
முடியுமா?
ஏணி வச்சு ஏறுவோம்,
இப்ப நான் பஸ்ல படிக்கட்டுல தொங்கிக்கிட்டே போறேன், எந்த பொம்பளையாவது படிக்கட்டுல தொங்குறியா? அது மட்டும் அப்ப லேடிஸ் கொஞ்சம் வழி விடுங்க உள்ள போய்க்கிறேன், லேடிஸ் வழி விடுங்க உள்ள போய்க்கிறேன்.
தொங்கிட்டு போவோம் நடுவர் அவர்களே.
என் பைய பூரா தொங்கியே சாவுறான், நீ பூரா நல்லா உள்ள உட்காந்துக்கிட்டு ஐயாரமா வர்ற.
நடுவர் அவர்களே,
இரு, சம உரிமை கேட்கிறா இல்ல, நீ என்ன பண்ணணும்? பைய பூரா பின்னாடி படியில தொங்குறானா, பொம்பளை புள்ள பூரா முன்னாடி படியில தொங்கு, அதானே சம உரிமை. நான் ஒரு பக்கம் தொங்குனா நீ ஒரு பக்கம், அது மட்டும் உள்ள போய் ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு கண்ணாடியை பார்த்துக்கிட்டு
ஏங்க கண்டக்டர் சார் தான் முன்னாடி வா முன்னாடி வான்னு சொல்றாரு. அதான்.
அந்த கண்ட்ரைட் தான் அவ்வளவும் பண்றது. முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா, ஆம்பளை பையன் ஓடுறா பின்னாடி ஓடுறா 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 அடிச்சு வர்றது. நாங்க நான் உங்க வாயில மண்ணலியா ஓட்டான். அதுவும் அந்த கண்ட்ரைட் டிரைவர் அதுக்கு மேல ஒரு வண்டி ஓடிட்டு அப்படியே உள்ள வா உள்ள வா உள்ள வா உள்ள வா. நம்ம அந்த பேனட் பெட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல எவனாவது ஆம்பளை உட்காந்தாதான் சரித்திரம் உண்டாயா? எவனாவது உட்காருவானா? அவர் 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 பேக்காத தான் பேனட் பெட்டியில வச்சிருப்பாரு. ஏ ஆம்பளை பின்னாடி பேனட் பாக்ஸ் யாரும் உட்காரக்கூடாது, லேடிஸ் மட்டும் உள்ள வரணும். பேக் எடுத்து வச்சுப்புட்டு அவர் துண்டு ஒன்று போட்டுப்பார். இருமா இருமா வெயிட் பண்ணு.
சூடு இதை போட்டு உட்காரு. அவ கட்டின பொண்டாட்டி கூட இப்படி உட்கார வைக்கிறது இல்லை. உட்கார்ந்து இடையில நிப்பாட்ட டீ கடையில காப்பி வாங்கி கொடுக்க நான் வங்கோலையா கிடக்கிறேன் பின்னாடி படியில தொங்கிக்கிட்டு. நீ என்ன எங்களை பத்தி கிளப்புற? எங்க வயிற்றுச்சலை மட்டும் கிளப்பாத, பொங்குது.
சீட்டுல பக்கத்துல போய் உட்கார்ந்தா நீ அக்கா தங்கச்சியோட பார்க்கல.
இதுக்கு பக்கத்துல இடம் கிடக்கு லேசா வந்துட்டாங்க, இடுக்கிறதுக்குனே வர்றாங்க, இதுக்குன்னே பஸ்ல திரியிறாங்க. நீ வந்து உட்கார்ற, நாங்க ஏதாவது சொல்றோமா? வாமா வாமா உட்காருமா உட்காருமா, நாளைக்கு வரைக்கும் கூட நீ உட்காந்துருமா, என்னம்மா பண்ற, உங்களுக்கு பாதுகாப்பு நான் தான். அப்படி பரந்த மனசு கொண்டது நம்ம ஆம்பளை தானையா, நீ அப்படி விடுறியா நீ? இந்த
வண்டி ஓடுறது எங்களால தான் தெரியுமா? உங்க மூஞ்ச பார்த்தா ஓடுமா வண்டி?
ஆமாப்பா, பெரிய ஓடிதான் புளிய மரத்தை விட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் உங்க மூஞ்சியை பார்த்துக்கிட்டு.
நடுவர் அவர்களே, பெண்களா பிறந்தது எங்க தப்பு இல்ல, ஆண்களா பிறந்தது உங்க விதி. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணு இல்ல நடுவர்களே, இன்னைக்கு வந்து நாங்க பட்டிமன்றத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருந்தோம். ரவிக்குமார் ஐயா வீட்டுல இருந்து ஒரு போன் வந்தது. சரி அக்கா கூப்பிடுறாங்க, தம்பி நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கன்னு பார்த்தா சிஎஸ்கே என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்கிறாரு.
யாரு
இவரெல்லாம் பொறுப்பான ஆனான்னு கேட்கிற நடுவர் அவர்களே.
அவன் பொண்டாட்டி வர்றதுக்குள்ள 30 போன் பண்ணியிருக்கேன், எனக்கு தான் தெரியும்.
நடுவர் அவர்களே, அப்ப குழந்தைய கூட பத்திரமா பாதுகாக்கிறது யாருன்னா பெண்கள் மட்டும்தான் நடுவர்களே. ஆண்களால என்னைக்குமே பார்க்கவே முடியாது நடுவர் அவர்களே. இன்னொரு விஷயத்த ஒண்ணு சொல்றேன் நடுவர் அவர்களே. தூத்துக்குடியில ஒட்டப்பிடாரம் சொல்லி ஒரு பகுதி. அந்த பகுதியில பேச்சியம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க.
ஆமா.
அந்த அம்மா கல்யாணம் ஆகி 15 நாள்லயே வந்து கணவர் இறந்து போயிடுறாங்க. அப்பதான் தெரியுது அவங்க கருவுற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அதுக்கப்புறம் 10 மாதங்கள் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அதுவும் அந்த குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையை நீ எப்படி இந்த சமுதாயத்துல வளர்க்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காங்க. பாக்குற ஆணினுடைய பார்வையெல்லாம் அந்த பெண் மேல தப்பாவே விழுகுது நடுவர் அவர்களே. சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய முடிய மொட்டை அடிச்சுக்கிறாங்க. மொட்டை அடிச்சு அவங்களுடைய உடைய கூட வந்து மேல வந்து சட்டையும் கீழே வேஷ்டியும் அணிஞ்சுக்கிறாங்க. எந்த ஆணும் நம்மள தப்பா பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்றையில இருந்து ஓடி ஓடி உழைக்கிறாங்க. அவங்களுடைய பேரை கூட முத்துன்னு சொல்லி ஆணா மாத்திக்கிட்டாங்க நடுவர் அவர்களே. இந்த மாதிரியான பொறுப்பான பெண்களை நீங்க பார்க்க முடியுமா? ஒரு உண்மையை சொல்ற நடுவர் அவர்களே, ஒரு பெண் இல்லாம சத்தியமா ஆண்னால வாழவே முடியாது. இதுவே ஒரு ஆண் இல்லாம ஒரு பெண் வந்து திருமணம் மறு திருமணம் கூட செஞ்சுக்கவே மாட்டா. 10 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்ச்சாவது அந்த குழந்தைய காப்பாத்துவா நடுவர் அவர்களே. இதுவே ஆண்னால செய்ய முடியுமா? நிச்சயமா முடியாது நடுவர் அவர்களே.
அப்படி சொல்லாதம்மா.
இன்னும்
இது ஒண்ணு சொல்லுதுங்க, பெண்கள் மறுமணம் செய்வதில்லை, ஆம்பளை பொண்டாட்டி செத்துட்டா உடனே தாலி கட்டம் சொல்லாதம்மா. 16 சாமி கும்பிட்டு தான் நாங்கள் எதா இருந்தாலும் வேலையை ஆரம்பிப்போம்.
பொண்ணு பார்த்து
எங்களுக்காக வாயா அந்த கல்யாணம் பண்றான், நாங்க எங்களுக்காக அந்த கல்யாணம் பண்றோம். அவ விட்டுட்டு போன அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறக்காக கல்யாணம் பண்றான். இந்த பிஞ்சுகளுக்கு பாவம் தாய் வேணுமேனு கல்யாணம் பண்றான். அப்புறம் இவளுக்கு 2 பிள்ளை பிறந்துருது. அது நம்ம கையில என்ன இருக்கு? மேல உள்ளவன் கொடுக்குறான். இது நம்ம கையில என்னையா இருக்கு?
அதுதான் நடுவர் அவர்களே, அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நீங்க திருமணம் பண்ணலன்னு தெரியுது. அடுத்த 2 குழந்தைக்கு தயாராயிட்டீங்கன்னு தான் தெரியுது நடுவர்.
அது மேல உள்ளவன் கொடுக்குறாம்மா.
எங்க கையில என்ன இருக்கு?
நடுவர் அவர்களே, இறுதியா சொல்றேன், என்னைக்குமே வந்து ஒரு ஆண் இல்லாம பெண்ணால வாழ்ந்துட முடியும். ஆனா பெண் இல்லாம நிச்சயமா ஆண்னால வாழவே முடியாது நடுவர் அவர்களே. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வரட்டி தட்டிய கைகள் எல்லாம் இன்றைக்கு கணிப்பொறி பொத்தான்களை தட்டி கொண்டிருக்கின்றது. அடுப்புதிய வாயெல்லாம் இன்றைக்கு அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஆண்களினுடைய உழைப்புனால இல்ல, பெண்களினுடைய பொறுப்புனால. நடுவர் அவர்களே, இறுதியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன்.
நிறைவாக
நிறைவாக, ஆண்கள் வந்து காணல் நீர் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும், அவங்களோட உழைப்பு இருக்கிற மாதிரி தெரியும், கிட்டத்துல போனா ஒண்ணுமே இருக்காது. ஆனா பெண்கள் எப்படி தெரியுமா?
சாக்கடை நீர் மாதிரி
தப்பா சொல்றீங்க,
ஓடும், சில இடத்துல தேங்கும், ஓடும், சில இடத்துல தேங்கும். ஓடுறதுனாலையும் பிரயோஜனம் இல்லை, தேங்குறதுனாலையும் பிரயோஜனம் இல்லை.
தப்பு நடுவர் அவர்களே. பெண்கள் வந்து கிணற்று நீர் மாதிரி அல்ல அல்ல வந்து பெருகிட்டே இருக்கும்.
ஓஹோ,
அதே மாதிரி நீங்க பணத்தை கொடுக்க கொடுக்க அதை நாங்க பெருக்கிக்கிட்டே இருப்போம். அதனால என்னைக்குமே பெண்கள் வந்து நிதி நிர்வாகத்திலையும் சரி, ஒரு குழந்தையை வளர்க்கறதுலயும் சரி, வீட்டினுடைய பொறுப்புலையும் சரி, எல்லாத்துலயுமே பெண்கள் தான் சிறந்தவங்க நடுவர்களே. ஆகையால குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் மனநிறைவுக்கும் என்றைக்குமே ஒரு பெரிய காரணமா இருக்கிறது பெண்களுடைய பொறுப்பே பொறுப்பே என்று சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கவே என் சொல்லாண்ட தமிழுக்கு தொண்டாற்றவே என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. உண்மையிலேயே ஸ்ரீ விநாயகர் இளைஞர் நண்பர்கள் குழு நடத்திய பட்டிமன்றம் வெற்றி அடைந்ததாகவே கருதுகிறோம். ஏறக்குறைய 3.75 மணி நேரம் போயிருக்கு. இதற்கு காரணம் எங்களுடைய சிறப்பான பேச்சு கிடையாது. நீங்கள் சரியாக ரசிப்பதால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கிறது. ஐயா ஐயா உட்காருங்க உட்காருங்க. ஐயா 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 நான் முடிச்சிடறேன், ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன ஒன்று கூடாம உட்கார வைக்கிறானா? இருங்க முடிச்சிடும். அதே சேம் கண்டிஷன் தான், நம்மளும் சுகர் பேஷண்ட். கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மன நிறைவு மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? நான் 5000 பேர் இருக்க அவையிலையும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், ஆளே இல்லாம வெறும் தடலையும் தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்கேன். அரை மணி நேரமும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், 5 நிமிஷம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன். அக்கா புள்ள உங்க இதுதானே? அப்ப கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றது? இவங்க என்ன சொல்றாங்க? பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு? முடிச்சிடறேன் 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 முடிச்சிடறேன். நான் எனக்கு பதறி போச்சு. பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு? பெண்கள்னாலே சந்தேக புத்தி, பொண்டாட்டினாலே சந்தேகத்தோட கூட பிறந்தவ. போன மாசம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் போயிட்டேன். போய் காலிங் பெல் அடிச்சேன். என் பொண்டாட்டி கதவை திறந்தா. சிரிச்சுக்கிட்டே உள்ள போனேன். என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில ஒட்டி இருந்திருக்கு. எடுத்துட்டாயா, டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையா, சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும். எவ்வளோடா உரசிக்கிட்டு வந்த, நம்ம நீ Pattimandram போவாதன்னா. சரின்னு ஒரு வாரம் தூங்கிட்டேன். மறுபடி காசு முடிஞ்சு போச்சு. போறியான்னு கேட்டேன். நான் போக மாட்டேன், நீ அடிப்ப, நீ உரசாம வா அப்படின்னு. சரின்னு கவனமாக போயிட்டு வந்து சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டாக்கா. என் கெட்ட கரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாயா. எடுத்துக்கிட்டு கேட்குறா, இப்போ யாரா டை அடிக்காதவளோட சுற்றிக்கிட்டு தெரியாடா, டை அடிக்க கூட காசு இல்லை அவளுக்கு, அவளோட ஏன்டா நீ சுத்துற மனங்கட்டவளை விட்டு சாத்தனா உன் சிரிப்ப நீ மாட்டினது நாள்ல. அதோட தூங்குனவே 2 வாரம் Pattimandram போகல. மறுபடி காசு முடிஞ்சு வச்சு என்கிட்ட தானே வரணும். போறியா? நீ நம்ம கார்லேயே போயிட்டு நம்ம கார்லேயே வா, எவ மூஞ்சிலையும் முழிக்காதுன்னு. மேடையில் சேர்ந்து தானே உட்காந்து ஆகணும்னு. உட்காந்தாலும் கவனமாக ஒரு அடி தள்ளியே உட்கா, உன்னைய சந்தேகப்படலவம்மா உட்காருன்னா. நான் கார்லேயே வந்துட்டு கார்லேயே போய் வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி போட்டு, அதனால தான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன்.
டவுசர் ஓட்டுட்டியா?
என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனா அப்படி ஒரு சுற்று சுற்றுனா, நம்ம தான் உதறிட்டோமே. பிம்பிளிக்கு இப்படி ஆப்பின்னு கேட்டா வாரு, இப்போ யாரும் மொட்டத்தில் காரியை உப்பு சேர்த்து வச்சிருக்கியாடான்னு கேட்குறேன். இது சந்தேக புத்தி. இதே இது நான் Pattimandram முடிச்சு 11 மணிக்கு கல்யாணம் பண்ண முன்னாடி நான் போனேன்னா, என்னை பெத்த தாய் என்னை பார்த்து சாப்பிட்டியாடா மகனே அப்படின்னு கேட்கக்கூடியவர் தான் என்னுடைய தாய். எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா? பாசத்துல கேட்கறது இல்லை. அவ அங்கே இறங்கிட்டானா இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, வர்றேன்னு ஃபோன் பண்ணா, ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு புகையெல்லாம் கிளப்பி விட்டேன், சாம்பிராணி புகையெல்லாம். வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தா, சுத்தி பார்த்துட்டு நேர கிச்சனுக்குள்ள போனான். வந்தவ என் சட்டையை பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? அல்ல டாய் பிராடுக்கிறப்ப சிகரெட்டு குடிச்சியா? குடிக்க சத்தியமான்னு இந்த இருக்கு சூடம் சத்தியம் பண்ணுன்னா குடிச்சேன். எத்தனை? 3. 3 5? 5. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிற ஐயா.
பொறுப்பு பாத்தீங்களா?
இது பொறுப்பா ஐயா? இப்போ அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறத நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு குடிச்சுக்கிறேன். என் வேலையை நான் காட்டத்தான் செய்வேன். இது பொறுப்பா? முடிச்சிடுறேன், அவ்வளோ தானே, 2 நிமிஷத்துல முடிச்சிடறேன், முடிச்சிடுறேன்.
கேன்சர் வரும் சார்.
நீ டிரான்ஸ்ஃபர் ஆகி போகாத. ஏதோ சொல்ல வந்தேன். சரிதான்.
எவ்வளவு வேதனையின் விளிம்புல ஒரு ஆம்பளை இருக்கிறான். போன வாரம் பட்டிமன்றம் முடிச்சு நைட்டு 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். போய் கதவை திறக்கிறேன், பெட்ரூம்ல கரெக்டு கரெக்டுன்னு ஒரு சவுண்டு. பெருச்சாளி பூந்துருச்சு. காலி வெந்நீர்வம் ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு கிட்ட போனேன்ல, என் பொண்டாட்டி ஒரு கட்டு மேரி பிஸ்கட்டை உள்ள அரைச்சிக்கிட்டு இருக்கிறான். சைத்தான் சைத்தான், நைட்டு 12 மணிக்கு இப்படி போட்டு பிஸ்கட்டு திங்கிறியன்னு கேட்குறேன். திட்டாதீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உங்கள் காசு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்டின்னு கேட்குறேன், இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட்டு முடியுது, அதனால தான் உள்ளே தள்ளிக்கிட்டு இருக்கேன்னா. 10 ரூபா பிஸ்கட்டை நீ உள்ளே தள்ளிடுவா, அதை வெளியே எடுக்க 350 ரூபா செலவு பண்ணணும். இது தேவையா? இது பொறுப்பா? இப்படி பெண்கள் பொறுப்பில்லாத காரணத்தால் உண்மையிலேயே குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவுக்கு காரணம் ஆண்களின் உழைப்பு அப்படின்னு தீர்ப்பு சொன்னா இது ரெண்டு விட்டு சாத்தனா எவன் தாங்கிறது? இது உயரத்துக்கு எட்டி அடிக்கும், அது உயரத்துக்கு தொப்புள்ளே குத்தும். அப்ப ஆண்களுடைய உழைப்பு எங்கேன்னு பார்க்கணும். இப்ப நாங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு நைட்டு பஸ்ல தான் போவோம். எந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நாங்கள் இறங்குனாலும் நைட்டு 1 மணி 2 மணி 3 மணிக்கு இறங்குனாலும் 4 ஆட்டோக்காரர் ஓடியாருவாங்க. சார் எங்கே சார் போகணும், எங்கே சார் போகணும் அப்படின்னு எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஆட்டோக்காரர் நைட்டு பூரா கேட்பாங்க. நான் கேட்டிருக்கேன், ஏன் சார் பகல் பூரா ஆட்டோ ஓட்டுறீங்க, நைட்லேயும் நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களே, ரெஸ்ட் எடுக்கக்கூடாதான்னு. அதுக்கு ஒரு ஆட்டோக்காரர் சொன்னார், சார் நான் பகலில் ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பம் சாப்பிட்றதுக்கு, நான் இரவுல ஆட்டோ ஓட்டுறது என் பிள்ளைகள் பிழைப்பதற்காக படிப்பதற்காக என்று ஒரு ஆண்மகன் உழைத்து கொண்டிருக்கிறான். நைட்டில் நாங்கள் பஸ்ஸில் போவோம். பஸ்ஸில் போகும்போது இந்த சில டிரைவர்ஸ் 1 மணி 2 மணிக்கு மிட்டாய் சாப்பிடுவாங்க. அவர் கூப்பிட்டு கேட்டிருக்கேன், எங்க மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே வர்றீங்க? சார் எனக்கு சுகர் இருக்குது, இருந்தாலும் இந்த மிட்டாய் சாப்பிட்டா தான் தூக்கம் வராமல் இருக்கும் அப்படின்னா. இன்னொரு டிரைவரை பார்க்குறேன், இந்த தைலத்தை தலையில் தேய்ச்சிக்கிட்டே போகிறார். கொஞ்ச நேரம் ஆகுது, கொஞ்ச நேரம் சென்று இந்த தைலத்தை தொட்டு இந்த கண் பட்டையில் வைக்கிறார். ஏன் சார் எரியாதான்னு கேட்டேன். இது அப்படியே இறங்கி கண் எரிச்சலாக இருக்கும் சார், அப்போ தூக்கம் வராது சார். அப்படியே தூக்கம் வந்தாலும் முன்னாடி என் பிள்ளைகள் என் மனைவிகளை நினச்சி பார்த்தோம்னா அவங்கள நினச்சிக்கிட்டே வண்டி ஓட்டிடுவேன் சார். என்னை நம்பியே 60 பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல சார், அவங்கள நான் உசுரோடு கொண்டு போகணும் சார். ஒரு ஆண்மகனுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அவ எவ்வளவு வேதனைகளை தாண்டி ஒரு ஆண்மகன் சொன்னாங்களே, ஒவ்வொருத்தரும் பேசும்போது சொன்னாங்கல்ல, ஃபர்ஸ்ட் பெரியவனா பிறந்துட்டா, அடுத்து பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைய நம்ம வீட்டில் பிறந்துட்டா அந்த பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும், நல்ல இடத்துல வாழ வைக்கணுங்கிறதுக்காக எத்தனை ஆண்மகன்கள் 30 ஆண்டுகளாக 35 ஆண்டுகளாக தன்னை திருமணம் செய்து கொள்ளாமல் தன் இளமையை அடக்கிக் கொண்டு தன் ஆண்மையை அடக்கிக் கொண்டு தன் சகோதரிகளுக்காக தான் திருமணம் செய்து கொள்ளாமல் தன் சகோதரிகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஆணினுடைய உழைப்பை எங்கே கொண்டு சேர்ப்பது?
அப்ப ஆணுடைய உழைப்பு இப்படி இருக்கிறது, பெண்களின் பொறுப்பு எங்கே, அதை பார்க்கணுமா இல்லையா? இப்ப பட்டிமன்றம் முடியும், மணி 12 மணி. நான் காரில் போனேன்னா 4 மணி நேரம், 4 மணிக்கு நான் காரைக்குடி போயிடுவேன். போன உடனே என் வீட்டில் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவை திறப்பாங்க. வாங்க மகாராஜா, விநாயகர் நண்பர்கள் நடத்தும் பட்டிமன்றத்துக்கு சென்றீர்களே, எப்படி இருந்தது? அப்படியா கேப்பா, போ போ போய் படி, தினம் இது ஊர் சுத்துறா ஊர் சுத்து அப்படின்னு நினைப்பான். இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கவலையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு கேட்பான். என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து நாளைக்கே அறந்தாங்கில பட்டிமன்றம் இருக்கு போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்ற ஒரு பெண்ணிடம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிருது, எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக அப்படியே கண் கலங்கி நிற்கும் போது நம்மளோடு சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோடு சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? போய் தனிமரமாக நிற்கும் போது அந்த பெத்த தாய் ஒடியாந்து கேட்பான், ஏன்டா ஒரு மாதிரி இருக்க, ஏண்டாம்பா? அவன் கண் கலங்குவான், அம்மா எல்லாத்தையும் நான் தொலைச்சிட்டேனம்மா, எல்லாத்தையும் இழந்துட்டேனம்மா, என் பிள்ளைகளை படிக்க வச்சு எப்படிம்மா நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு கலங்கும் போது அந்த பெத்த தாய் கையில கழுத்துல கிடக்கிறத எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு இதை வச்சு ஒரு தொழில் செஞ்சு பொறுத்துக்கடாம்பா. இதுதான் ஒரு தாயினுடைய பொறுப்பு. நண்பர்களே, ஒன்னு சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் 3 தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. நான் வீட்டில் போய் அம்மா தலைவலிக்குதுன்னா எங்க அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டுக்கிட்டு படுறாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுங்கம்பாங்க. அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவும் வேணாம், என் மனைவி தைலம் தரவும் வேணாம். அங்கேருந்து ஒடியாந்து அந்த பிஞ்சு விரலால் கையை இங்கே வச்சு இங்கேயாப்பா தலைவலிக்குன்னு கேட்டால் அந்த தலைவலியே சரியா போயிருமே. இந்த பெண்களை எப்படி குறை சொல்றது? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நம்ம சொல்றோம், பெண்களை கேலி பண்றோம். இந்த மனைவி என்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? நாங்கள் மனைவியை நிறைய கேலி பண்ணோம். ஆனால் மனைவியினுடைய உறவை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? கடைசி காலத்திலே, வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள். மனைவியினுடைய பாசம், மனைவியினுடைய பொறுப்பு என்னவென்பது தெரியும். நண்பர்களே, உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன். இப்போ மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா முடிச்சிடறேன். மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஒரு நாள் வைத்தியம் பார்ப்போம், 10 நாள் வைத்தியம் பார்ப்போம், ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்போம். அதுக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்க. ஆனால் இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, ஆம்பளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், 10 நாள் பார்ப்பா, ஒரு நாள் ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்பா. படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வச்சுங்களேன், அவள் பக்கத்தில் வந்து சொல்லுவா, கவலைப்படாதையா, கவலைப்படாத, என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா நீ உசுரோடு இருந்தா போதும், உன்னைய நான் வச்சு காப்பாத்தனமா. உண்மையிலே நண்பர்களே, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் நண்பர்களே. அப்ப ஆணின் உழைப்பும் இருக்கிறது, பெண்களின் பொறுப்பும் இருக்கிறது. இது எங்கே வேறுபடுத்தி பார்ப்பது? இரண்டுமே சரியாக இருக்கிறதே, இது எப்படி மாத்தி பார்க்கிறது? அதுக்கு தீர்ப்பு சொல்லணும்னா மதுரை மீனாட்சியை பார்த்து சேக் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமியன் கவிஞன் பாடிய பாடல் தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. மாடும் ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாக எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. நண்பர்களே, ஆணின் ஒரு குடும்பம் என்பது ஒரு மாட்டு வண்டி போன்றது. அதில் ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம், பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பில்லாத பெண் இருந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. அதே நேரத்திலே உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பெண் இருந்தாலும் அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைக்காது. ஒரு குடும்பம் மகிழ்ச்சி மன நிறைவாக அடைவதற்கு உழைக்கிற ஆணும் பொறுப்பான பெண்ணும் இருந்தால் தான் அந்த குடும்ப வண்டி சரியான திசை நோக்கி செல்லும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.